ஆண்டிப்பட்டி தாலுகா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே தனியார் பேருந்தில் பயணம் செய்த பெண் ஒருவர் படிக்கட்டின் அருகிலேயே அஜாக்கிரதையாக நின்று பயணம் செய்தபோது எதிர்பாராத விதமாக பேருந்திலிருந்து வெளியே தவறி விழும் பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு பகுதியைச் சேர்ந்த நாகராஜன் என்பவரது மனைவி தீபலட்சுமி 46 வயதான இவர் அக்குபஞ்சர் சிகிச்சை செய்வதற்காக வருசநாடு பகுதியிலிருந்து தேனி சென்ற தனியார் பேருந்தில் கடமலைக்குண்டு பகுதியில் ஏறி பயணம் செய்தார். அஜாக்கிரதையாக பேருந்தின் உள்ளே செல்லாமல் முன்பக்க படிக்கட்டிற்கு அருகிலேயே பாதுகாப்பு கைப்பிடி கம்பியை பிடித்து பயணம் செய்த அவர் நடத்துனரிடம் டிக்கெட் வாங்கி அதனை கைப்பையில் வைக்கும்போது பேருந்து சென்ற வேகத்தில் எதிர்பாராத விதமாக பேருந்திலிருந்து வெளியில் தவறி விழுந்தார். இதில் தலைப்பகுதியில் படுகாயமடைந்த அவர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் பேருந்திலிருந்து அந்த பெண் தவறி விழுந்த பார்ப்பவர்களை பதபதைக்க வைக்க செய்யும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக கடமலைக்குண்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.